என்ன திடீர்னு லைட் ஆஃப் ஆனது என்ன நடந்தது? நிமிஷம் அந்த மாதிரி அந்த பத்து ரூபா பாட்டில் பேசுனது கரண்ட் ஆஃப் ஆயிருச்சு. என்ன நடந்தது? இந்த ஏன் திமுக காரனுங்க ஏன் இத்தனை அநியாயம் பண்றானுங்க? இத்தனை நாள் எத்தனை எங்க போனானுங்க? ஏன் பேச வேணாங்கிற? ஏன் பேச வேணாங்கிற? எதுக்கு இது இவ்வளவு கலவரம் எப்படி நடந்தது? இப்படி இவ்வளவு கலவரம் எப்படி நடந்தது? இது ஏதோ நிவர்த்தி பண்ணணுங்க, ஏதோ ஒண்ணு செய்யணும். ஆமா, சதிதான் இது, சதிதான் இது, சதிதான் பண்ணிட்டாங்க. மக்களை சதி பண்ணிட்டாங்க. மக்களை சதி சதி பண்ணிட்டாங்க. இன்னைக்கு நாங்க தான் தூக்கி கொடுத்துட்டோம். இன்னைக்கு நாங்க தான் தவிச்சுக்கிட்டு கிடக்குறோம்.
பலி இல்ல, ஒரு ஆளு கூட மயக்கம் போட்டு விழல. இங்க மட்டும் எப்படி அவ்வளவு தெளிவா மயக்கம் போட்டு விழுந்தாங்க? ஆ கோட்டை கோட்டை செந்தில் பாலாஜி கோட்டை கோட்டை அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த கோட்டையை அவங்கள கைப்பற்றலாம்னு பாக்குறாங்களா? அடுத்த ஆள் வரக்கூடாது யாருமே. குடும்பாச்சின்னு குடும்பாச்சியாவே இருக்கணுமா? மத்தால எது வந்து எதுலுமே நிக்க கூடாதா? நடிகருக்காக நடிகர் பார்க்கலாம்னு வந்திருப்பாங்க சில பேர், கட்சிக்காரன் சில பேர் வந்திருப்பாங்க. ஒரு ஆர்வத்துல அவங்கள போய் படத்துல நடிக்கிற வர்றாருங்க அப்படின்னு சொல்லி பாக்குறது கூட வந்திருப்பாங்க. அதுக்காக இந்த மக்கள் இப்படி பாதிக்கப்பட்டது பரவாயில்லைங்களா? இதுக்கு இவருக்கு சம்மந்தமே இல்லையா? இல்ல இந்த கோட்டையாளருக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லையா? உயிர் போயிருச்சு. இப்ப எங்களுக்கு என்ன, எங்களுக்கு பணமெல்லாம் வேண்டாம், நிதி உதவி தலா பத்து லட்சம் பத்து லட்சம் அதெல்லாம் வேண்டாம், எங்களுக்கு பொண்ணு சூடாட வேணும். இதுக்கு வழி சொல்லுங்க நீங்க. அந்த பிள்ளை ரெண்டு வயசு பிள்ளை வீட்டு விட்டு வந்திருக்குது. அந்த பிள்ளைக்கு அப்பா இல்ல. அந்த பிள்ளை எப்படி நாங்க கரையாத்திர சின்ன குழந்தைய வச்சு நாங்க இப்படி பண்ணிட்டாங்க, சதி பண்ணிட்டாங்க, பரவாயில்லைங்களா? விஜய் அதாவது வந்துங்க அவர் பேச பத்து நிமிஷத்துல இருக்குவே கரண்ட் கட் ஆகுது. கரண்ட் கட் ஆனது அப்பவே ஆம்புலன்ஸ் ரெடியா நிக்குது. எதுவுமே இல்லாத அசம்பிளாக இடத்துல நாற்பது ஆம்புலன்ஸ் எதுக்கு வந்து நிக்குது? ஒண்ணுமே பிரச்சனை இல்லப்பா, நல்லா பேசிட்டு இருக்கிற எதுக்கு நாற்பது ஆம்புலன்ஸ் வந்து நிக்குது? சந்தேகப்படுற மாதிரிதான் இருக்குது. தண்ணி பாட்டில் வீசுறாங்க, அந்த தண்ணி பாட்டில் குடிச்சு எல்லாம் மயக்கம் போட்டு விழுகிற மாதிரி விழுறாங்க. கூட்டத்துல அதிகமா போட்டு நெரிசல்ல போட்டு மிதிச்சுட்டாங்க. மிதிச்சா என்ன ஆகும்? உசுறு தான் போக செய்யும். இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்திருக்குது.